Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம குலதெய்வ வழிபாடு அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குலதெய்வம் நம்ம குலத்தை காக்கக்கூடியது குலதெய்வம் இல்லைங்களா? அது எப்படி வந்திருக்கும்னா, கிட்டத்தட்ட நம்மளுடைய 7 தலைமுறையாக ஒரு தெய்வத்தை வணங்கி வழிபாடு செய்திருப்பார்கள். அதை என்னுடைய தாத்தா, அவரோட அப்பா, அவரோட பையன், அவரோட பையன், அவரோட பையன், என்னுடைய தாத்தா, என் அப்பா, நான், இது எல்லாமே நம்ம வழி வழியாக வழிபாடு செய்வோம். நம்ம குலத்தை நம்ம குளம் தழைக்குதுமாங்க இல்லையா? முதல்ல குழந்தை பிறந்தா அந்த குலதெய்வத்துக்கு தான் எடுத்துகிட்டு போய் மொட்டை அடித்து காது குத்தி பேர் வைக்கிறது எல்லாம் வைப்பாங்க. இன்னும் சிறப்பு என்ன தெரியுமா? எங்கள் ஊர்ல எல்லாம் நாங்கள் வீட்டில் ஒரு பசுமாடு வளர்த்தா கூட அதை முதல்ல கண்ணுக்குட்டி போட்டுதுன்னா அதுலேருந்து வரும் பாருங்க பால், சீம்பால்னு ஒரு 15 நாளைக்கு கறக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் கறக்கக்கூடிய அந்த மொத பாலை எடுத்துகிட்டு போய் என்னுடைய குலதெய்வம் கோயிலில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் எந்த நல்ல நிகழ்வுகள் நடந்தாலும், குழந்தைக்கு முதல்ல ஒரு காது குத்துறோம், குழந்தை முதல்ல உண்டாயிருக்குது அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு தான் முதல்ல கூட்டிகிட்டு போவாங்க. இதெல்லாம் வழி வழியாக என் குலத்தை காத்து வரவதற்காக அந்த தெய்வத்தை வணங்கி நம்ம முன்னோர்கள் வழிபட்டதை நம்ம வழிபாடு செய்கிறோம். சரி, இந்த குலதெய்வமானது ஒரு ஜாதகத்தில் எப்படியெல்லாம் கெட்டு போயிருந்ததுன்னா, குலதெய்வத்தை ஒழுங்காக வழிபாடு செய்யலைன்னா அந்த ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் 5ங்கிறது என்னுடைய பாட்டனார், 9ங்கிறது என்னுடைய தந்தை. அப்போ இந்த 1ங்கிறது நான், இந்த 1 5 9 இந்த இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1 5 9 அதிபதிகள் சனி ராகு கேதுவோட இணைஞ்சு 6 8 12 போய் மறைஞ்சிடுறது. அப்படி மறைஞ்சிட்டா இல்லை இந்த 1 5 9 அதிபதிகள் நீச்சமாகி போய் அமர்ந்து இருந்தாலோ, பாவிகளோட சேர்ந்து இருந்தாலோ, இல்லை 1 5 9 திதி சூனியத்தில் மாட்டி இருந்தாலோ, இல்லை அவயோகியாக 1 5 9 போயிட்டாலோ, அப்போ நான் குலதெய்வத்தை வழி வழியாக நாங்கள் சரியாக கும்பிடலைங்கிறது அந்த ஜாதகத்தில் சொல்லுது. அப்போ அப்படி இருக்கக்கூடியவர்கள் அடிக்கடி போய் வருஷத்துக்கு ஒரு முறை சென்று குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அப்படி முடியாதவர்கள் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்ததுன்னா இன்னும் போய் ஒரு வருஷத்தில் 4 இல்லை 5ன்னு எவ்வளோ முடியுதோ அப்படியே அடிக்கடி சென்று இந்த குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும். குலதெய்வம் எப்பயும் நமக்கு சாபம் கொடுக்காதுங்க. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க, குலதெய்வந்தான் சாபம் கொடுக்காது. உங்கள் வீட்டுக்கு வாழ வந்த ஒரு பெண்ணு அந்த குலதெய்வத்துக்கிட்ட போய் நீங்கள் செய்திருக்கக்கூடிய துரோகத்தையோ இல்லை நீங்கள் செய்திருக்கக்கூடிய அதர்மத்தையோ அந்த பெண்ணுக்கு விளைவித்தக்கூடிய ஏதோ ஒரு செயலானது அவளுக்கு நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அவள் போய் அந்த குலதெய்வத்துக்கிட்ட முறையிட்டுட்டானா அந்த சாபம் உங்களை கேட்கும், உங்கள் பிள்ளைகளை கேட்கும். அதனால தான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், குலதெய்வத்தை போய் நேரில் நீ நின்று அங்கே செஞ்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா யாருக்கிட்டையும் முறையிடாதீங்க. நீங்கள் உறவுகள்கிட்டயோ மற்றவங்கள்ட்டையோ முறையிட்டீங்கன்னா அது ஒன்றுக்கு பத்தா போய் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும். அப்போ நேராக குலதெய்வத்துக்கிட்ட போய், அம்மா எனக்கு இது பிரச்சனை, உன் வீட்டுக்கு நான் வாழ வந்தால் என்ன இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க, இதுக்கு நான் என்ன பண்ணட்டும், அதுக்கு நீ எனக்கு துணையாக இருந்து என்னை வழி நடத்து அப்படின்னு அவகிட்ட விட்டுருங்க. சபிக்க வேண்டாம். அவள் வயிறு எரிஞ்சு நம்ம நின்று அங்கே போய் நம்ம பக்கம் இருக்க நியாயத்தை சொல்லி குலதெய்வத்துக்கிட்ட நம்ம ஒரு நீதியே கேட்க வேண்டாம். வயிறு எரிஞ்சாலே போதும், என்னை இவ்வளோ படுத்துகிறாங்களே அப்படின்னு நினச்சி நீங்கள் நின்று அப்படி வயிறு எரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு யாரெல்லாம் துன்பம் கொடுத்தார்களோ அவர்களுக்கு, அவர் குழந்தைகளுக்கு, பேரம்பேத்தி வரைக்கும் 3 தலைமுறைக்கு அது நின்று கேட்கும், கேட்டும் இருக்குது. அதுக்கு நிறைய ஜாதகங்கள் என்கிட்டையும் இருக்குது. எங்கள் கிராமங்களில் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. சொல்லுவாங்க, பங்காளி சொத்தை சாப்பிடக்கூடாது, கூட பிறந்தவனுடைய சொத்தை சாப்பிடக்கூடாது, அவன் தான் பங்காளியாகவே வருவான், கூட பிறந்தவங்களுடைய பிள்ளைகளுடைய சொத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறதுக்கு காரணம் அவங்களில் யாராவது ஒருத்தர் போய் குலதெய்வத்தில் முறையிட்டுட்டாங்கன்னா அது கேட்டுடும் என்பதற்காகத்தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அப்போ குலதெய்வம் சாபம் விடாது. ஆனால் அந்த குலதெய்வத்தை சார்ந்து அந்த குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய முறைகளை நம்ம சரியாக வழிபடவில்லைன்னா அந்த குலதெய்வமானது மனசு வருத்தப்படுமா. வருஷா வருஷம் இவன் வருவான். நம்ம அம்மாலாம் சொல்லுவாங்கல்ல, எங்கேயாவது வெளியூரில் பிள்ளை வேலை செஞ்சுட்டு தீபாவளி பொங்கலுக்கு வருஷா வருஷம் தீபாவளி பொங்கல்லாம் வருவான், இப்போ வர்றதில்லை அப்படின்னு வருத்தப்படுவாங்க இல்லையா தாயானவள். அதே மாதிரி குலதெய்வம் வழிபாடு செய்வான். என்னை நினச்சி வருஷா வருஷம் வருவான், வருஷா வருஷம் இவ வருவா, வராமல் போயிட்டாளேன்னு வருத்தப்படுவான். அப்படி வருத்த குலதெய்வம் வருத்தப்பட்டுதுன்னா அந்த இல்லத்தில் யாரை நினச்சி வருத்தப்படுதோ குலதெய்வம் அவங்களுடைய குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்காது. திருமணமோ இல்லை அவங்க பிள்ளை அந்த அதில் குழந்தைகள் பிறப்போ இல்லை அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வியாதியோ இவையெல்லாம் நல்லது எதுவும் நடக்காமல் தீயவைகள் நடப்பதற்கான செயல்கள் அதிகமாக இருக்கும். நல்லது தள்ளி போகும், தீயவைகள் உடல் வியாதி, இல்லை நிறையா கடன் படுறது, இல்லை கடனை அடைக்க முடியாமல் போகிறது, இல்லை நோய்க்கே நிறையா செலவு செய்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அந்த குலதெய்வத்தை நம்ம சாந்தப்படுத்தி சந்தோஷப்படுத்தி வைத்திருந்தால் கண்டிப்பாக குலதெய்வம் நமக்கு அருள்பாலிக்கும். இதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இது ஒன்று.
ரெண்டாவது, குலதெய்வத்திற்காக இல்லைங்க எனக்கு ரொம்ப நான் வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு நான் பிழைப்புக்காக நான் வந்திருக்கேன், என் பணத்துக்காக வந்திருக்கேன், குலதெய்வத்தை நான் போய் வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிறவர்களுக்கு இந்த பரிகாரமானது கண்டிப்பாக நல்ல ஒரு பரிகாரம். கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருளாசி உங்களுக்கு கிட்டும். என்னன்னா, நீங்கள் குடும்பத்தோடு போய் குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய அந்த வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு வரும் பொழுது எல்லாம் முடிச்சுட்டு குலதெய்வத்தை குளிர வச்சுட்டு அவள்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நீங்கள் குலதெய்வ கோயிலை விட்டு கிளம்பக்கூடிய வேளையில் அந்த குலதெய்வத்தினுடைய மண் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த குலதெய்வம் கோயில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மண், சில இடத்துல பார்த்தீங்கன்னா குலதெய்வமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலை விருட்சம் இருக்கும், அந்த விருட்சத்தை சுற்றி மண் இருக்கும். அந்த மண்ணில் ஒரு பிடி மண்ணை ஒரு மஞ்சள் சிகப்பு துணியில் வச்சு கட்டி அதை போய் குலதெய்வத்துக்கிட்ட வச்சு வணங்கி, அம்மா உன்னை நினச்சி நீயாக உன்னையாக பாவித்து நான் இதை எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் முடியிறவங்க ஒரு பித்தாளை டப்பா இல்லாட்டி காப்பர் டப்பா, மெயின் வந்து காப்பர் டப்பா அதுக்குள்ளே போட்டு நீங்கள் வைக்கணும். ஏன் அப்படின்னா அந்த காப்பரானது தன்னுள் இழுத்து கொண்டு வெளியில் விடுறதையும் பாசிட்டிவாக விடும். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இந்த ராமக்கட்டி செந்தூரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வீட்டில் பாருங்கள், அதை வந்து ஒரு காப்பர் டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருப்பாங்க, குட்டி குட்டி டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. சரியா? அப்புறம் பித்தளை டப்பாவுக்கு மாறினாங்க, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மர பலகைக்கு மாறினாங்க, அப்புறம் இப்போ பிளாஸ்டிக்கு சில்வர்னு மாறிட்டாங்க. அதனால் நீங்கள் அதை ஒரு பித்தளை ஒரு காப்பர் டப்பாக்குள்ளே போட்டு வச்சு அந்த அந்த துணியை நீங்கள் கட்டியிருக்கீங்களா அதோடையே கொண்டாந்து வச்சு அதன் மேலே ஒரு முக்காலி வச்சு அது மேலே காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வமானது என்னை நினச்சிக்கிட்டே என் புள்ளை என் மண்ணை எடுத்துட்டு போய் வணங்கிக்கிட்டு இருக்கிறான். ஏதோ என் புள்ள போய் சம்பாதிக்க போகுது பணத்துக்குன்னு, ஏதோ கடனை வாங்கியிருக்கு, கடனை அடைக்க ஒரு வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், தங்கச்சியை கட்டி கொடுக்கணும், தம்பிக்கு ஏதோ ஒரு நல்லது பண்ணணும், அம்மா அப்பாவுக்கு வைத்திய செலவுக்காக போகிறான், அம்மா அப்பாவுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும்னு பார்க்குறான், குடும்ப செலவுக்காக போகிறான், அதனால் ரைட்டு அப்படின்னு அந்த தெய்வம் நினைக்குமா. அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் ஒரு சுபிட்சம் நடக்கும். நல்ல நிகழ்வுகள் எல்லாம் தள்ளி போகாமல் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இங்கே குலதெய்வம் அதனுடைய அந்த மண்ணானது சொல்லுவாங்கள்ல, அந்த மண் வாசனை அப்படின்னு, அந்த மண்ணின் மூலியமாக அந்த குலதெய்வத்தை கொண்டாந்து உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அதன் மேல் நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தீர்கள் என்றால் கைமேல் பலன் கிடைக்கும். ஃபாரினுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா, எடுத்துகிட்டு போய் அங்கேயும் பூஜை ரூமுக்குள்ளே இதை மாதிரி வைத்து நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க.
அப்படி வழிபாடு பண்ணும் பொழுது அந்த குலதெய்வத்துடைய முகம் உங்களுக்கு பிறந்ததிலிருந்து பார்க்கக்கூடிய அந்த குலதெய்வத்துடைய முகம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை நினைத்து நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது பிள்ளை என்ன நினச்சிக்கிட்டு செய்கிறான்ப்பா அப்படின்னு அந்த தெய்வம் நினைக்குமா. முடிந்தவர்கள் குலதெய்வத்துடைய ஃபோட்டோ கிடச்சிதுன்னா அதை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அது இன்னும் ஒரு சிறப்பு. உங்களால் எது முடியுதோ குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லை குலதெய்வத்திலிருந்து எடுத்துகிட்டு வந்து இருக்கக்கூடிய அந்த மண்ணானது, அந்த தாயானவளுடைய அந்த மண்ணானது எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கைமேல் உங்களுக்கு பலன் கிடைக்கும். எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கிட்ட தெய்வமாக நினச்சி குலதெய்வம் கோயிலில் நீங்கள் நிற்கிறதாக நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக இருக்கும். புள்ள என்ன நினச்சிக்கிட்டு என்ன கூப்பிட்றான், நான் போகாமல் அது எத்தனை கடல் தாண்டி நீங்கள் இருந்தாலும், எவ்வளோ கதை தூரம் நீங்கள் போய் இருந்தாலும் கண்டிப்பாக குலதெய்வம் தெய்வம் இல்லையா, வந்து நின்று என் புள்ள அவஸ்தைப்படுது நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி முக்கிய நிகழ்வுகள் உங்கள் இல்லத்தில் நடைபெறும் பொழுது, அது ஒரு குழந்தை பேர் வைக்கிறதோ இல்லை குழந்தை முத முதல்ல உருவாகியிருக்கோ, முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட சொல்லணும். நீங்கள் அம்மா ரொம்ப நன்றிம்மா, என் வீட்டில் ஒரு குளம் தழைச்சிருக்குது, அது சீரும் சிறப்புமாக ஆயுள் ஆரோக்கியத்தோட உன் கருணையோட நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. சரியா? அதே மாதிரி நீங்கள் டெய்லி பெட்லேருந்து கிளம்பும் பொழுதே குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு, நீங்கள் சொல்லக்கூட வேண்டாம், காப்பாற்று அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் கிளம்புங்க. அன்றைய பொழுது கண்டிப்பாக தெய்வ அனுகிரகத்தினால் அவ இருந்து பார்த்துக்குவா. இல்லை அது ஐயனாராக இருந்தால் அந்த தெய்வம் இருந்து உங்களை காப்பாற்றும். செஞ்சு பாருங்க. பிள்ளை எக்ஸாம் எழுதுதா, குலதெய்வத்தை முதல்ல நினச்சிக்கிட்டு இன்றைக்கி ஹால் டிக்கெட் என் பிள்ளை வாங்க போகிறான், நல்லபடியாக ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வந்து நல்லா எக்ஸாம் எழுதி நல்ல இதாக என் பையன் அடுத்த ஒரு படிக்கு மேலே போக நீ எனக்கு இருந்து துணை புரியணும்னு வேண்டிக்கிங்க. சரியா? இப்படி நீங்கள் வணங்கும் பொழுது நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய பரிபூரணமான அருள், அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பரிபூரண அருள் உங்களுக்கு கிட்டும் என்பது திண்ணங்க. சரிங்களா? அடுத்த பதிவானது, கடன் பட்டு நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், கடன் என் கழுத்தை நெரிக்குது அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பரிகாரங்கிறத பார்க்கலாம் வாங்க. குலதெய்வத்தினுடைய அருள் பெற்று நீங்கள் எல்லோரும் குடம் தழைக்க இன்புற்று இருக்க வேண்டும் என்று உங்கள் எந்தெந்த குலதெய்வமோ அந்தந்த குலதெய்வத்தை மனசார வேண்டி வணங்கி கொள்ளுங்கள். நானும் என் குலதெய்வத்துக்கிட்ட உங்கள் எல்லோருக்காகவும் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.